ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்றாவது நாமாவளி பாவஜ்ஞா.
ப⁴வஜ்ஞா பவரோகக்னீ.
ஞான தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஞ அவகமனே அறிவு, அறிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல். பாவஜ்ஞா அப்படின்னா பாவத்தினால் அறிந்து கொள்ள முடியும் அம்பாளை. இது ஒரு சாதனா நாமாவளி. சாதனம்னா என்னன்னா, எல்லா நலனும் அம்பாளை கும்பிட்டா வரும்னு அபிராமி பட்டர் சொல்றார், lalitha sahasranamam சொல்றது. அப்ப எல்லாத்தையும் நான் அடையணும்னு நினைக்கிறேன், அம்பாளுடைய அனுகிரகத்தினால அடையணும், அதுதான் எல்லாத்தையும் உங்களுக்கு அடைவிக்கும்னு நீங்க சொல்றேன். சரி, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, நான் அம்பாளை நேரடியா பார்த்து பேசணும் அப்படின்னு நம்ம உடனே கேட்கணும்னு நமக்கு தோன்றுறது, அப்படிதானே? அதுக்கு தான் வழி என்னன்னா பாவம். இந்த பாவம் தான் அம்பாள் அடையிற ஒரே வழி அப்படின்னு சொல்லி நிறைய வழி சொல்றது. அதுல இது ஒன்று. இதுக்கு ஒரு உதாரணம் சொல். இன்றைக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளெல்லாம் யாரும் போக முடியாது. மிக உயர் அதிகாரிகள், சன்னியாசி, ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் மட்டுமே கோயிலுக்குள்ள போக முடியும். எல்லாரும் பாக்கியெல்லாம் வெளியே இருக்க வேண்டியதான். வெளில இருந்தபடியே கோபுரத்தை பார்த்து தான் கும்பிடணும். அது மாதிரி ஒரு சூழல். அதுல உள்ள போக முடியாத ஒரு மனுஷன், அவர் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ள போறதுக்கு. அந்த காலத்துல அனுமதி கிடையாது. அந்த வாசல்ல இருக்கிற குருக்களை பார்த்து அவர் எப்போதும் அந்த குருக்கள்ங்கிறது வந்து கோயிலுக்கு பக்கத்திலே இருக்கும், அக்ரஹாரம்னு சொல்லுவா, பக்கத்திலே இருக்கும். அந்த இடத்துல ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும் ஒரு பையன். அவன் எல்லா வேலையும் செய்வான் ஆற்றுல வந்து. அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் என்னமோ கோயிலுக்குள்ள சாமி இருக்குன்னு சொல்றாங்களே சாமி, அது எப்படி இருக்கும், என்னமோ சாமி கும்பிட்டா எல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குருக்கள் சொல்றாரு, அது என்னடா உங்கள் ஆத்தா மாதிரி இருக்கும். அந்த பையனுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்படியா, எங்கள் ஆத்தா மாதிரியா இருக்கும் சாமி? ஆமாண்டா, உங்கள் ஆத்தா மாதிரி தான் இருக்கும். ஆத்தான்னா கடவுள், ஆத்தான்னா தாய். ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லி, அபிராமப்பட்டர் சொல்வார் எங்கள் அபிராமவல்லி. அதனால ஆத்தாங்கிற வார்த்தை சொல்றேன். வந்து அப்படியா அப்படின்னு, எங்க ஆத்தாவா உள்ள இருக்கு அப்படின்னா, இது என்னடா சந்தேகம், அப்படிதான் இருப்பா அப்படின்னு அவர் கொஞ்சம் வேகமா சொல்லிட்டு உள்ள போயிட்டார். இது அவன் மனசுல வந்து அப்படியே தச்சுடுது. அவனுக்கு அவன் அம்மானா உயிர், ஏதோ ஒரு வியாதியால இறந்துட்டான். அப்படியே நினைச்சு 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 உருகி சொல்ல சொல்ல அவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, எங்க ஆத்தா மாதிரி இருக்கானா, எங்க ஆத்தா தான் செத்து மறுநாள் கிளம்புற விடலை அவரை. யார் விடலை? அந்த குருக்களை விடலை. எங்க ஆத்தா தான் இறந்துட்டல, இப்போ நான் எப்படி கும்பிட்றது அப்படின்னா, அவங்க அம்மாவோட கூட பிறந்த ஒருத்தி இருந்தா, அந்த கூட பிறந்தவளை மாதிரி இல்லையா, அவ இல்லையா அப்படின்னு அவர் கடுப்படிச்சார். அந்த காலத்துல என்னவோ தெரியல, அவர் என்ன என்ன எண்ணத்துல இருந்தாரோ இவர் என்ன எண்ணத்துல இருந்தாரோ அதெல்லாம் நமக்கு தெரியல. அவங்கள மாதிரி நினைச்சுக்கோ. அப்ப அது சரி, பூஜை எப்படி பண்றது? நீங்கெல்லாம் பண்றீங்க, மணிலாம் எடுத்துட்டு போறீங்க, ஆட்டுறீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள ஏதோ வெளியில சத்தம் கேட்கறது அவ்வளவுதான் எனக்கு தெரியறது, வேற எதுவும் எனக்கு தெரியல. நான் எங்க ஆத்தாளுக்கு பூஜை பண்ணணும், நீங்க இருக்காங்கன்னு வேற சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, நான் சொல்றதை செய்யு. டெய்லி உங்க சின்ன ஆத்தா இருக்குல்ல, ஆத்தாவோட தங்கச்சி, அவள் காலில் விழு டெய்லி, அவளுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடு அப்படின்னா அதுவே பூஜை ஆகிடும். அப்படிதாங்க பூஜை பண்ணணும், வேற என்ன பூஜை இருக்கு? அம்மா அப்பாவை கும்பிட்றத விட என்ன பூஜை இருக்கு? சின்னாத்தா இருக்கு, இல்லை கும்பிடு. அதுலேருந்து அவன் பூஜை பண்றதா நினைச்சுட்டு இவர் வேற குருக்கள் வேற ஆத்தென்டிக் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார். அதனால அவன் அம்மாவுக்கு போய் என்ன வேணும் காலம்புற நமஸ்காரத்தை பண்ணிட்டு என்ன வேணும்னு கேட்பான், செய்வான், வந்துடுவான். இதை மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு இயல்பாகவே அவங்களுடைய சிற்றன்னை வெளியில போயிருக்காங்க. அது அவனுக்கு தெரியாது. சாட்சாத் அம்பாள் அவங்ககிட்ட போய், வாத்தா உட்காரு, சாப்பிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி, என்ன பண்ண போறேன்னா, காலில் முள்ளு குத்திட்டுறா தம்பி, அது ஒரே புண்ணா இருக்கு அப்படின்னா, அதை நீ காட்டு நான் மருந்து போடுறேன் அப்படின்னு காலை பார்க்குறான். அந்த இடத்துல அப்படியே புண்ணாவே இருக்கு. அந்த பார்த்துட்டு அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு கால் சரியாயிட்டா அப்படின்னு கேட்குறான். அவங்க சிற்றன்னை வெளியூர் போயிட்டு அப்போ தான் வருது.
அது நல்லா தான் இருக்கு கால். ஆனா ஒரிஜினலா இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, அந்த சாட்சாத் அம்பாளே வந்திருக்கா அந்த காலில் நோயுற்றவளா. நேத்திக்கு தான் வந்தியாத்தா, கால்லாம் எப்படி இருக்கு, சரியாயிட்டா, அந்த முள்ளு குத்துனது சரியாயிட்டா அப்படின்னு கேட்க, நான் எங்கடா வந்தேன், நான் வரவே இல்லை, சாட்சாத் அம்பாள் வந்து. இது நடந்த விஷயம், செவி வழி செய்திங்கிறதுனால தள்ள முடியாது. ஆனா இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த பாவஜ்ஞாங்கிற குறிப்பு இருக்கு. பாவஜ்ஞானா என்ன அப்படின்னா, தன் அன்னையாக அவன் கருதினான், அவளுக்கு செலுத்த வேண்டிய பூசணையை தன் உபச்சாரமாக செய்தான். அப்படி செய்ததனால் சாட்சாத் அம்பாளே வந்தான். சரி, அம்பாளுக்கு எதுக்கு காலில் காயமெல்லாம் இருக்கு அப்படின்னு காம சாட்சாத் அம்பாள் ஏன் அப்படின்னா, எல்லாரும் ஆசை, அவளுடைய கர்மாவை நான் வாங்கிக்கிறேன்டா, அதனால என் காலில் அது துன்பமாக சுத்துறது, நான் இனிமேல் சிவ பூஜை பண்ணி கழிக்கணும் அதை. அதனாலதான் மிகப்பெரிய தேவதையெல்லாம் சாட்சாத் சுப்பிரமணியர் சிவ பூஜை பண்றார், அம்பாள் சிவ பூஜை பண்றா காஞ்சிபுரத்துல. தேவாசுர யுத்தத்துல தேவருக்கும் அசுரர்களுக்கும் சண்டை, குறுக்கை வாப்புந்து த நிவர்த்தி பண்றாளோ இல்லையோ, நல்லதை காக்கிறதுக்காக அந்த பாவத்தை நிவர்த்தி. வேண்டுதல் வேண்டாமை இலானடின்னு சிவன் ஒருத்தன் தான். அந்த மாதிரி எதற்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த கர்மாவை காலிலே தாங்குகிறார்கள். கோயிலுங்கிறது என்னன்னா, கர்மாவை அழிச்சு புண்ணியத்தை கொடுக்கும், பாவத்தை அழிச்சு புண்ணியத்தை கொடுக்கும், அதுதான் கோயில். அப்ப இந்த பாவங்கிறது எதுக்கு நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, சாட்சாத் அம்பாலை தாயாக கருதி தாயாக நினைத்து தாயாக வணங்கினால் தாயாகவே வந்தருள் செய்வாள். அதுதான் உண்மை. அப்ப இந்த பாவஜ்ஞாங்கிற நாமாவளிய நம்ம சொன்னா அந்த மாதிரி வருவாள, கண்டிப்பா வருவா, கண்டிப்பா வருவா. அதுல எல்லா அளவுக்கும் சந்தேகம் இல்லை. கடவுளுங்கிற பொருள் நித்தியம், அது நேத்திக்கு தான் வரும் இன்னைக்கு வரும் அப்படிங்கிறது கிடையாது. நான் பல முறை கூப்பிடல, நான் தப்பு நம்மளுது, அந்த பாவம் இருக்காது. எத்தனை பேர் சொந்தமா தீபாவளி வீட்டில் பிரமாதமாக கொண்டாடுறோம் அப்படின்னு நினச்சி என் குடும்பத்தில் நாலு பேருக்கு புடவை எடுக்கிறோம், அப்பாவுக்கு எடுத்துரு, அம்மாவுக்கு எடுத்துரு, அதே மாதிரி அம்பா சுவாமிக்கும் எடுக்கணும். அந்த குடும்பத்தில் ஒருவராக தாயாராக பொண்ணாக, சில ஊர் பக்கம்லாம் பொண்ணா அம்பாள் போவா, பொண்ணு மாதிரியே நிறைய பேருக்கு வந்திருக்கு அந்த அம்பாள். சீர் கொண்டு வருவா கல்யாணம்னா, சொந்த சாமி கல்யாணம் தன்னோட சொந்த பொண்ணு மாதிரியே சீர் வரும். அது மாதிரிலாம் வந்து அனுகிரகமும் பண்ணியிருக்கா. அதனால பாவஜ்ஞா என்பது என்னன்னா, நாம் இறைவி இறைவியோடு கொள்ளுகிற உறவு, தாய் உறவு, மகள் உறவு அப்படிங்கிற மாதிரி அந்த உறவை நம்ம தியானம் பண்ணி அந்த வகையில் அம்பாள் இருக்கிற மாதிரி நாம் செயல்பட்டோம்னா அதுவே அவள் பூஜையாக ஏற்றுன்னு நமக்கு அனுகிரகம் பண்ணால் அப்படிப்பட்ட உயர்ந்த நாமாவளியை நாம் சொல்லி இறைவியின் அருளை அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நோக்கம், அனுபவம். அதுக்காக தான் அம்பாள் சொல்றா, அதுக்காக தான் lalitha sahasranamam உற்பத்தி ஆயிருக்கு. அதனால எல்லாருக்கும் அந்த அனுபூதியை, அந்த அனுகிரகத்தை அம்பாள் வழங்க காத்துன்னு இருக்கா. பெற முயற்சி செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.